பரலோகம் ஒரு மனிதனோடு கூட இடைப்படுகிற போது, தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிற போது, தேவனுடைய மகிமை நம்மோடு கூட இணைந்து கொள்ளுகிற போது எந்த சூழலையும் தாண்டி நாம் ஜெயிக்க முடியும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சூழல்கள் எதுவாக இருக்கட்டும், வேதம் சொல்லுகிறது, தமஸ்கு வீதியிலே ஆண்டவர் சவுலை சந்திக்கிற போது வாழ்க்கையில் அவன் ஓடிக்கொண்டிருந்த ஓட்டம் வேறு, அவனுடைய தன்மை வேறு, குணாதிசயம் வேறு, அவன் நடப்பித்துக் கொண்டிருந்த காரியங்கள் வேறு. ஆனால் தமஸ்கு வீதியிலே சடுதியிலே வானத்திலிருந்து தேவனுடைய வல்லமை அவனை சந்தித்ததற்கு பிறகு அவன் வாழ்க்கையில ஒரு பிரேக் த்ரூ உருவாகிறது, மாற்றங்கள் உருவாகிறது. அநேக ஆயிரங்களுக்கு அவன் ஆசீர்வாதம் உள்ளவனாய் மாறி போகிறான். அல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு அதைத்தான் செய்ய விரும்புகிறார். நம்முடைய வாழ்வில் எல்லாவற்றையும் அதை தான் எதிர்பார்த்திருக்கோம். ஒரு நாளும் என்ன எதிர்பார்க்கிறோம் சொன்னா மாற்றமடைய வேண்டும். எவ்வளவு காலத்துக்கு இப்படியே இருக்கிறது, எவ்வளவு காலத்துக்கு இப்படி போராடி கொண்டு மாற்றமடைய வேண்டும். மாற்றங்கள் வேண்டுமானால் வேதம் என்ன எதிர்பார்க்குன்னு சொன்னா, யோவான் பதினைந்து ஏழு சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். தேவனோடு கூட இணைந்து கொள்ளுகிற வாழ்க்கை, தேவனோடு கூட கட்டப்பட்டிருக்கிற வாழ்க்கை. ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அவரிலே நீங்கள் நிலைத்திருக்கிற போது நல்ல கனி கொடுக்கிற வாழ்க்கை இருக்கும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் ஆண்டவருக்கு மகிமை. அப்போ இந்த மாற்றங்களுக்கான காரியங்களுக்குள்ளாக கர்த்தர் நம்மை நடத்த விரும்புகிற போதெல்லாம் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறவைகள், தேவ பிள்ளைகளாக நாம் எப்படி ஜெயிக்க முடியும் பாருங்க. இங்கே தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, தாவீது ஒரு பெரிய வெற்றிக்குள்ளாய் கடந்து போகிறான், ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளாய் கடந்து போகிறான், ஒரு மேன்மையான இடத்துக்குள்ளாய் கடந்து போகிறான், ஒரு உயர்வை அவன் சந்திக்கிற போது. ஆனால் தாவீது கடந்து வந்த பாதைகளை நீங்கள் பார்ப்பீர்களானால், அற்பமாய் எண்ணப்பட்ட தாவீது, ஒதுக்கப்பட்ட தாவீது, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட தாவீது, குடும்பமும் அவனை புறக்கணிக்கிறது, தடைகளை தாண்டி கொண்டு வருகிறான். சொந்த சகோதரர்கள் அவனை புறக்கணிக்கிறார்கள், அவைகளை உடைத்து கொண்டு வருகிறான். ஒரு கோலியாத்தை சந்திக்கிற போது, ஒரு சிங்கத்தை சந்திக்கிற போது, ஒரு கரடியை சந்திக்கிற போது, அல்லது சவுலோடு கூட தொடர்ந்து போராட்டங்களுக்கூடாய் கடந்து போகிற போது, எல்லா சூழல்களிலும் தாவீது ஒன்றை அறிந்திருந்தான், என்னை அழைத்தவர் என்னோடு கூட இருக்கிறார்.
நம்முடைய அழைப்பு பாருங்க, எல்லாவற்றிலும் தாவீது ஜெயித்தான் என்று சொன்னால் ரெண்டு காரியங்கள் தான். ஒன்று, தேவன் அழைத்த அழைப்பும் தேவன் அவன் மேல் வைத்த அபிஷேகமும். ஒவ்வொரு நாளும் அவன் கடந்து போன இடங்களிலே அவனுக்கு விரோதமாய் பேசின ஆட்கள் உண்டு, அவனை எள்ளி நகையாடினவர்கள் உண்டு, ஒரு பைத்தியக்காரன் என்று பேசினவர்கள் உண்டு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் அவர்கள் ஒன்றை மறந்து போனார்கள். தாவீது கடந்து போன எவ்விடத்திலும் அவனை காப்பாற்றுகிற ஒரு தேவன் அவனுக்கு முன்னும் பின்னும் நின்று கொண்டிருந்தான்.